Parandur களத்துக்கு VIJAY போனதா இன்னைக்கு பிரம்மாண்டமான நியூஸ். ஏன் அப்படின்னா, இவ்வளோ பெரிய உச்சபட்ச நடிகர் வந்து கோமாளி நடிக்கிறாங்க, அரசியல் வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க டயத்தில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டுனா களத்துக்கு ஏன் வர மாட்டேங்கிறாரு, அவர் களத்துக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இங்கே மில்லியன் டாலர் கொஸ்டின் வந்தது. களத்துக்கு வந்துட்டார். இதுதான் போராட்டம். ஸோ நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்க. யார்? நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணுறாரு. பரந்தூர்லேருந்து விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல் குரல் கொடுத்தது அவர் தான். ஆனால் இன்னைக்கு VIJAY மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து குரல் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆகுது, எக்ஸ்ட்ரீம்லி பிக் இஷ்யூ ஆகுது all over the nation. பரந்தூரில் ஏன் வந்து விமான நிலையம் கட்டணும், அங்கே இருக்கிற விவசாய நிலங்களை ஏன் அழிக்கணும், அங்கே இருக்க ஏரி குளங்களை ஏன் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொஸ்டின் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பூரா கேட்குறாங்க. இதுதான் விஜயின் வெற்றி. VIJAY நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், களத்துக்கு வாங்க. களத்துக்கு வந்தால் நிறைய கூட்டம் வரும், செக்யூரிட்டி ஃபாலோன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? இதே அரசாங்கம் வந்து அவருக்கு தடை போடுறாங்க, கண்டிஷனல் தடை போட்டு வர சொல்கிறாங்க. வர்றாரு, மக்களை பார்க்குறாரு, பேசுறாரு. 15 நிமிட பேச்சு மட்டும்தான். சூப்பர். இதைத்தான் எதிர்பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு இல்லை இந்தியாவுக்கு இந்த மாதிரி ஒரு மிக அருமையான ஒரு அரசியல் தேவை. மாஸ் பவர், பீப்புள் பவர் உள்ள ஒரு ஆள் வந்து அரசியல் பேசும்போது எல்லாராலும் கேட்கப்படும். அதுதான் இங்கே முக்கியமானது. சரி, ஓகே, இந்த இஷ்யூக்கு வரலாம். பரந்தூர்ல தான் விமானம் கட்டணுமா அப்படின்னு கேட்குறாரு சீமானும் கேட்குறாங்க, VIJAY அவர்களும் கேட்குறாங்க. ஏன் வேற இடம் இல்லையா அப்படிங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு வளர்ச்சிக்கு, ஒரு ஆக்கிரமிப்புக்கு பார்த்தீங்கன்னா வறுமை நிலைக்கு கீழே இருக்கவங்க, தாழ்த்தப்பட்டவங்க, இவங்க இருக்கிற விவசாயிகள், இவங்கள இருக்கிற இடத்தையே போய் அட்டாக் பண்ணுறாங்களே ஒழிய, ஒரு மிகப்பெரிய இடத்தம், ஒரு உயர்தட்டு இடத்துல இருக்கிறாங்க, ஒரு பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிற இடம், அதெல்லாம் போய் யாரும் செய்யறதில்ல. உடனே கேட்பாங்க, ஊருக்கு வெளியே இவங்க தானே இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ஊருக்குள்ளே வந்துட்டாங்கல்ல. அப்போ பரந்தூரில் விமான நிலையம் வைக்கிறது அவசியம் அப்படின்னா அதற்கான ஆய்வு எடுத்தீங்களா இல்லையா? அவர் வந்து இன்னொரு இஷ்யூ சொல்றாரு. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்து இந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கிறாங்க. உடனே பிஜேபி டீம்ல என்ன சொல்றாங்க, அண்ணாமலை மாதிரி அவர்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து எங்கள் இஷ்யூவே கிடையாதுப்பா, எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த கை காட்டுதோ அங்கே நாங்கள் வந்து எங்களை கட்டி கொடுப்போம், எங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ நீ வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட் தான், இதுல ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இழுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கும் கை காட்டுறதெல்லாம் போய் நீ எக்ஸிக்யூட் பண்ணிடக்கூடாது. கரெக்டா? ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது நடுநிலைமை வந்து ஏன் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிற எல்லாத்தையும் செஞ்சிருவாங்களா? அவங்க எல்லாத்துக்குமே வெக்காயம் பேசுகிறாங்கல்ல. அதே மாதிரி தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிற இடத்தையும் நீ ஆய்வு பண்ணுங்க, ரிப்போர்ட் வாங்குங்க. இந்த இந்தியா அப்படிங்கிறது ஆள்றது வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அப்போ உங்களுக்கு அந்த அக்கறை இருக்கணும். இங்கே சொல்லப்படுவது எல்லாமே என்ன அப்படின்னா அக்கறையின் அடிப்படையில் தான். சென்ட்ரலும் ஸ்டேட்டும் சேர்ந்து தான் இந்த டிசிஷன் எடுக்கணும். அவன் சொல்கிற இடத்தெல்லாம் நீ போய் கை காட்டுற இடத்தெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிறது எனக்கு தெரிஞ்சு சரியில்லை. VIJAY சொல்கிறது கரெக்டு தான். ஸோ இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்வால்வ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையும் சென்ட்ரல் மூக்கு விடுற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் இங்கே விட மாட்டேங்குது? இல்லை மொத்தத்தில் விட்டுறாதீங்க, எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான். எஜுகேஷன், மருத்துவம், கல்வி எல்லாத்தையும் நீ ஸ்டேட் கவர்மெண்ட் விட்டுற வேண்டியது தானே? அவன் சொல்கிறத செய்ய வேண்டியது தானே? ஸ்டேட் தான் சொல்லுது நீட் வேணாம்னு சொல்லுது, நீ சென்ட்ரல் விடுறியா? ஸோ இதுக்கு வந்து அந்த மாதிரி ஆர்குமெண்ட் சரி கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணீங்கன்னா அதே மாதிரி பண்ணுங்க. ஸோ அவர் ஆர்குமெண்ட்டுக்கு கரெக்டு தான். ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறதை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வேலிடேட் பண்ணி அப்புறம் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். பரந்தூர் வந்துட்டு விவசாயிகள் 90 நாட்களுக்கு மேலே போராடுறாங்க. காது கொடுத்து கேளுங்க. உடனே இன்னொரு அறிவாளி கேட்குறான், இவ்வளோ நாள் எங்கே போயிட்டார் VIJAY, ஏன் இப்போ வர்றாரு, அவர் எப்போ வந்தான்னு உனக்கு? அதை ஸ்டாப் பண்ணணும், அவ்வளோதான். புரியுதா? மக்களின் குரல், மக்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக எவ்வளோ தூரம் போராடுறாங்கிறது தெரிஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வீரியத்தை வந்து இவர் வந்து மெருகேற்றுறாரு. கரெக்டாக? இன்னைக்கு முத நாள் வந்தா என்ன, 100வது நாள் வந்தா என்ன, 1000வது நாள் வந்தா என்ன, வராரு, களத்தில் போராடுறாரு. ஸோ இது 2 பேர் மட்டும்தான் மிக பயங்கரமாக குரல் கொடுத்தாங்க, சீமான் அவர்களும் VIJAY அவர்களும். இந்த அரசியல் மிக அருமையானது. இந்த இடத்துல விமான நிலையம் வருவதை வந்து படு பயங்கரமாக வந்து எதிர்க்கிறாங்க. இதுக்கு கண்டிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் செவிச்சாய்ச்சி என்னன்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். களத்தில் இறங்கும் போது தான் இந்த மாதிரி சூப்பர் ஸ்டாரோட பவர்ஸ் வெளியே தெரியும். இதை மிஸ் பண்ணது ரஜினிகாந்த். ஒரு சூப்பர் ஸ்டார் ஏன் வந்து அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, வந்தப்புறம் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஏன் தோல்வி ஆகுறாங்கிறதுக்கு ரஜினிகாந்த் ஒரு எக்ஸாம்பிள், VIJAY ஒரு எக்ஸாம்பிள். ரஜினிகாந்த் தான் வந்து பயந்து தன் நிலை தெரியாமல் அப்படியே ஓடி போயிட்டாரு. VIJAY வந்து தன் நிலை தெரிந்து அதை நிதானமாக மிக அருமையாக வந்து உள்ளே வர்றாரு. எல்லாரும் சொன்னாங்க VIJAY யார் வந்து டைரக்ட் பண்ணுறான்னு தெரியல, சொல்லிக் கொடுக்குறான்னு தெரியல, பார்த்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மிக அருமையான முறையில் இதை டீல் பண்ணுறாங்க. யார் சொல்லிக் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவர் எடுக்கிற ஸ்டெப்ஸ் இது வரைக்கும் 3 தடவை மீட் பண்ணியிருக்கிறாரு. மாநாடு, அப்புறம் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அண்ட் then Parandur கிராமத்துக்கு வந்தது. இந்த 3மே மிக அருமையாக டீல் பண்ணியிருக்காரு. அவருடைய பேச்சு, நிதானம், ஒவ்வொரு எடுத்து வைக்கிற ஸ்டெப் எல்லாமே அருமையாக இருக்குது. ஸோ இதை கண்டினியூ பண்ணுங்கள், களத்துக்கு வாங்க. தயவு செய்து வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணாதீங்க, வீட்டிலேருந்து போராட்டம் பண்ணாதீங்க, களத்துக்கு வாங்க. உங்கள் ரேஞ்சே வேறு. நீங்கள் வந்தீங்கன்னா தமிழ்நாடே திருப்பி போட முடியும். களம் தான் இங்கே முக்கியம். என்னை மாதிரி ஆட்கள் நிறைய பேர், நிறைய தடவை நானும் விமர்சிச்சிருக்கேன் விஜயோடைய வருகையை. ஆனால் களத்திற்கு வரும்போது நாம் ஆதரிப்போம். களம் தான் முக்கியம். மக்களோட நில்லுங்க. நீங்கள் வந்தால் கூட்டம் வந்துடும், நான் வந்தால் நெரிசல் ஆயிரும், சேஃப்டி இல்லை, அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. வந்துட்டீங்கல்ல, இதே மாதிரி வாங்க, ஒவ்வொரு பிரச்சனையும் நில்லுங்க. நீங்கள் நின்னீங்கன்னா அங்கே லட்சக்கணக்கான பேர் கூடுவார்கள். உங்களை பார்க்க வராங்களோ, உங்கள் பேச்சை கேட்க வராங்களோ, அது மேட்டரே கிடையாது. ஆனால் அது இன்னைக்கு பேசு பொருளாகப்படுது, இந்தியா பூரா பேசப்படுது. இன்னைக்கு மீடியாக்கள் அவ்வளோ பேரும் பேசுகிறாங்க. ஸோ பரந்தூர் மக்கள், பரந்தூர் கிராமத்து மக்களுக்கு இது பெரிய ஆறுதலாக இருக்கும். ஒருவன் ஒரு இடத்திலிருந்து இடம் பெயர்வது என்பது கொடூரமான விஷயம். நம்மலாம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்லேருந்து வாடகை வீட்டில் இருந்துட்டு வெளியே போகிறது கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த ஏரியாவில். ஸோ ஒருத்தன் வீடு கட்டி வாழ்ந்த பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்தவன் அந்த இடத்த விட்டு போகும்போது ரொம்ப கவலையாக இருக்கும்.
ஈழத்தில் வந்து மக்கள் வெளியிட வரும்போது, ஈழ போராட்டத்தில் அகதியாக வரும்போது அவ்வளோ பேசுனீங்கல்ல, அந்த இடத்த விட்டு போகிறாங்க வராங்க செய்கிறாங்கன்னு சொல்லி பேசணும்ல. அப்போ அதற்கு இணையான ஒரு விஷயம் தான் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு கிராமத்தையே அழிக்கிறீங்க, பல கிராமத்தை அழிக்கிறீங்க, பல சோர்ஸ், நேச்சுரல் சோர்ஸ் அழிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து சரியானு தெரியல. விஜயின் குரல் வந்து மிக வலிமையாக இருந்தது, அதற்கு வலிமை சேர்ப்போம். எல்லாருமே இதை சப்போர்ட் பண்ணணும் தொடர்ந்து. இது ஒரு கிராமத்து மக்களின் குரல் மட்டும் கிடையாது, பிரச்சனை மட்டும் கிடையாது. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா அரசியல்வாதிகள்லாம், இது ஒரு செட் ஆஃப் பீப்புள் தானே, என்ன அங்கே ஒரு லட்சம் ஓட்டு இருக்குமா, இவாக்கு அங்கே தோத்தா கூட பிரச்சனை கிடையாது, நமக்கு தான் ஏகப்பட்ட 200 சீட்டுக்கு மேலே நம்ம நிற்கிறோமே, other state, other district, other மாவட்டத்தில் இருக்க ஓட்டு கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்களாகிய நம்ம தான் இதை கூர்ந்து கவனிக்கணும். இது ஒரு மக்களுக்காக விஷயம் கிடையாது, இது தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசத்துக்கான பிரச்சனை. ஸோ அதனால் எல்லா தொகுதியிலும் இருக்கவங்க, எல்லா மாவட்டத்தில் இருக்க, எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க மக்களுமே இதை பார்க்கணும், இதை ரிஃப்ளெக்ட் பண்ணணும். ஸோ பரந்தூர் கிராமத்து மக்களுடைய பிரச்சனை பரந்தூர் மக்களுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, என்டையர் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருடைய பிரச்சனை. உங்களுடைய வாக்குகளை மிக அழகாக யோசித்து சிந்திச்சு போடுங்க. யாருக்காக போடுறீங்க, எதுக்காக போடுறீங்கன்னு முதல் முதல் பெருசாக பார்க்க வேண்டியது என்னன்னா இயற்கை வளம் தான். வளத்தை அழித்து எந்த குரோத்தும் தேவையில்லை. Thank you.